நமக்கு பொருளாதாரம் வந்து சேர வேண்டும், நிறைய பொருளாதாரம் வந்து சேரணும். பொருளாதாரத்துக்கு நம்ம நிறைய முயற்சி செய்கிறோம், ட்ரை பண்ணுறோம், எவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ பண்ண பிறகு எனக்கு வந்து பொருளாதாரம் ஓகே வருது, ஏதோ பத்த மாட்டேங்குது, குறையாவே சரிங்களா? இந்த தாக ஆக்கர்ஷ மூலிகை பொடிங்கிறது எப்படின்னா, காலையில் ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் போட்டால் போதுங்க. ஒரு கப் சாம்பிராணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கறி போட்ட சாம்பிராணி இருந்தாலும் பரவாயில்ல, சாம்பிராணி எடுத்து போட்டுட்டு இந்த தூபப்பொடியை கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து லைட்டாக சின்ன சின்ன இடுக்கு பாருங்கள், கண்ணாடி பின்னாடி சின்னதாக கேப் இருக்கும். ஒரு செல்ஃப் அடிச்சு வச்சிருப்போம், அந்த ஷெல்ஃபுக்கு பின்னாடி சின்னதாக ஒரு கேப். காலைல எனக்கு 10 கோடி ரூபாய் கிடச்சிச்சு, நான் பெரிய ஆளாயிட்டேன்னா யாரும் கிடையாது. எல்லாம் முயற்சி செஞ்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆனாங்க. அந்த டெவலப்மெண்ட்டோட டியூரேஷன் கொஞ்சம் மாறி இருக்கும். ஒரு சில ஒரு வருஷம் டெவலப் ஆயிருப்பாங்க, ஒரு சில 5 வருஷம் டெவலப் ஆயிருப்பாங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நமக்கு பொருளாதாரம் வந்து சேர வேண்டும், நிறைய பொருளாதாரம் வந்து சேரணும். பொருளாதாரத்துக்கு நம்ம நிறைய முயற்சி செய்கிறோம், ட்ரை பண்ணுறோம், எவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ பண்ண பிறகு எனக்கு வந்து பொருளாதாரம் ஓகே வருது, ஏதோ பத்த மாட்டேங்குது, குறையாவே இருக்குது, என்னென்னு கிடைச்சாலும் எல்லாமே கிட்ட இருக்குதுங்க, அது முழுமையாக வந்து சேர மாட்டேங்குதுங்க. நான் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய நம்ம விஷயம் சொல்லியிருக்கிறோம் சரிங்களா? இந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில், லைஃப்பில், வீட்டில் ஆட் பண்ணும்போது அந்த ஆக்கர்ஷணம் தானாக வந்து, ஆக்கர்ஷணமாக ஈர்ப்பு சக்தி தானாக சூப்பராக வந்து சேர்கிறது. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் இந்த தன ஆக்கர்ஷண தூபப்பொடி. அதுவும் பாருங்கள், சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் தன ஆக்கர்ஷண மூலிகை தூபப்பொடி, மூலிகை தூபப்பொடி சரிங்களா? இந்த தாக ஆக்கர்ஷண மூலிகை பொடிங்கிறது எப்படின்னா, காலையில் ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் போட்டால் போதுங்க. ஒரு கப் சாம்பிராணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கறி போட்ட சாம்பிராணி இருந்தாலும் பரவாயில்ல, சாம்பிராணி எடுத்து போட்டுட்டு இந்த தூபப்பொடியை கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து லைட்டாக தூவி விடுங்க. லைட்டாக தூவி விட்டுட்டு புகை வரும். முடிஞ்சாலும் ஃபேனு கீழே வைங்க, நல்லா புகை வரும் சரிங்களா? நல்லா புகை வந்துச்சா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ண ஆட் பண்ண புகை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த புகை எப்படி இருக்கும்னா வீடு ஃபுல்லாக பரவி இருக்க வேண்டும். உங்கள் ஹால், ரூம், அந்த இடம், இந்த இடம், பாத்ரூம் முக்கியமாக. பாத்ரூம்லாம் நிறைய பேர் சாம்பிராணி காமிக்கிறது கிடையாது. சாம்பிராணி அங்கே காமிங்க. பாத்ரூம், கிச்சன் டோர்லாம் ஓப்பன் பண்ணி, அதுக்கு பீரோ டோர்லாம், துணி வைக்கிற டோர்லாம் வேண்டாம், இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிங்க. ஏன் அப்படின்னா நெகட்டிவ் தீய சக்திகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தீய சக்திகள் எங்கே போய் தங்கும் தெரியுங்களா? இந்த சின்ன சின்ன இடுக்கு பாருங்க, கண்ணாடி பின்னாடி சின்னதாக கேப் இருக்கும். ஒரு செல்ஃப் அடிச்சு வச்சிருப்போம், அந்த ஷெல்ஃபுக்கு பின்னாடி சின்னதாக ஒரு கேப் இருக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். நம்ம தூபப்பொடி சாதாரணமாக போட்டுட்டு போட்டாச்சுப்பா, ஏ தூபம் காமிச்சாச்சுப்பா, தொடி பொடி போட்டாச்சு, சாம்பிராணி காமிச்சாச்சு, அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக புகை மண்டலமாக இருக்கணும். நீங்கள் எதிரில் இருக்கிற ஆள் ஒரு 5 அடி டிஸ்டன்ஸில் இருந்தால் புகை மண்டலமாக இருக்குப்பா. அந்த அளவுக்கு சிலர் சொல்லுவாங்க, இந்த அளவுக்குலாம் எங்கள் வீட்டில் புகைப்பட்ட மூச்சு திணறும். யாருக்கு மூச்சு திணறதோ அவங்க வெளில அனுப்பிச்சி விட்ருங்க.
எல்லா டோரும் க்ளோஸ் பண்ணுங்க, விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிட்டுங்க, டோர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டுருங்க. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு தூபப்பொடி போட்டு வீடு ஃபுல்லாக அப்படியே என்ன சொல்கிறது, அந்த புகை மண்டலமாக இருக்கணும். புகை மண்டலமாக வந்த பிறகு அப்புறம் டோரு ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா? ஆமாம், மாடு கூட வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன இண்டு இடுக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் வெளில போயிடுவாங்க முதல்ல. அப்புறம் இதில் வரக்கூடிய அந்த வாசனை, அந்த ஸ்மெல் இருக்கு பாருங்க, ஆரோமா தெரப்பி, அந்த ஸ்மெல் நல்ல ஒரு ஆக்கர்ஷ சக்தியை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதுவும் எப்படிப்பட்ட ஆக்கர்ஷ சக்தி அப்படின்னா பொருளாதாரத்தை, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆக்கர்ஷண சக்தி. சரிங்களா? அப்படி வரும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா சால்வ் ஆக ஆரம்பிக்கும். ஒன்று ஒன்றா நமக்கு அடுத்த நாளே காலை 10 கோடி கிடச்சி நான் லைஃப்பில் டெவலப் ஆகிடும் அந்த மாதிரி கிடையாது. யாருமே அந்த மாதிரி வாழ்க்கையில் வந்தது கிடையாதுங்க. நாளைக்கு காலையில் எனக்கு 10 கோடி ரூபாய் கிடச்சிச்சு நான் பெரிய ஆளாயிட்டேன்னா யாரும் கிடையாது. எல்லாம் முயற்சி செஞ்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆனாங்க. அந்த டெவலப்மெண்ட்டோட டியூரேஷன் கொஞ்சம் மாறி இருக்கும். ஒரு சில ஒரு வருஷம் டெவலப் ஆயிருப்பாங்க, ஒரு சில 5 வருஷம் டெவலப் ஆயிருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு ஒரு நாளும் நம்மளோட பொருளாதார நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக நம்ம நினச்சதை விட அதிகமான ஸ்டெப்பில் கொண்டு போய் நம்ம உயர்வான நிலையில் போய் பொருளாதாரத்தில் உயர்வான வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும். சரிங்களா? இந்த தனாகர்ஷண பொடி நம்ம டீம் மெம்பர் தான் செய்கிறது. நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த தூபப்பொடி கிடைக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வாரத்தில் 10 நாளுக்குள்ளே கிடச்சிரும். ஏன் ஒரு வாரத்தில் 10 நாள் கேட்குறீங்களா? முடிஞ்ச அளவு மேக்சிமம் நம்ம எப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 10 பேர் ஆர்டர் கொடுக்குறீங்க, 20 பேர் ஆர்டர் கொடுத்த பிறகு அதை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கறதுக்காக தான். சரிங்களா? இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ உடனே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு அனுப்பப்படும். இது வந்து 1 வீக்குள்ளே செஞ்சது தான் இந்த தனாகர்ஷண தூபப்பொடி எல்லாமே. அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது நீங்கள் நாள் பட்டு வச்சிருக்கலாம். இப்போ ஒரு மாதம் கூட வச்சு செய்ய தூபப்பொடி போட்டு நீங்கள் வச்சிருக்கலாம், 2 மாதம் கூட யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அதனால் அதுக்காக தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறது. அந்த வாசனை, அந்த ஃப்ரெஷ்னஸோட வாசனை உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாள் ஆன பிறகு அதோட வாசனை இருக்கும், ஆனால் அதோட மாற்றம் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்க. ஆர்டர் பண்ண பிறகு நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். கொரியர்லையும் அனுப்பி வைக்கப்படும். நேரில் வேணால் கூட ஊரை பக்கம் வந்து வாங்கிக்கோங்க, இல்லை கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? ஆக மொத்தம் தனாகர்ஷண மூலிகை தூபப்பொடியை உபயோகப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் ஒரு சுபிக்ஷத்தை உருவாக்கும். வாழ்க வளமுடன்.